ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஆட்டு ஈரல் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலே உடனே ஆட்டு ஈரல் சாப்பிடுங்க, ரத்த அளவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் இதை உணவில் சேர்த்துங்க. இப்போ ஆட்டு ஈரல் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்குறோம். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடேறணும். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு 2 வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கி விட்டுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால் இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் தெரியாது உங்களுக்கு. இப்போ வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாதிரி ஆகிடும் அப்புறம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதங்கும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ பாருங்க, தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்துட்டு நம்ம அரை கிலோ அளவுக்கு ஈரல் எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். கட் பண்ணிவிட்டு ஒரு 6-7 டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஹையில் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. நல்லா சுருண்டு வரும். நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த ஈரலுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. அப்போ தான் வந்து இதோட கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கம்மியாகும். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துங்க. மிளகாத்தூள் வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட குறைய சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம வந்து தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு திரும்பவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மிளகாத்தூள்லாம் ராஸ்மல் போகணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா வேகணும். இது மசாலாலாம் உள்ளே ஏறி நல்லா அந்த ஈரலோடு ஒன்று சேர்ந்து வேகும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா அந்த தண்ணிலாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிங்க.
இது கடைசியாக நம்ம இறக்க போகிறோம். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம வந்து மிளகுத்தூள், அடுத்து வந்து கரம் மசாலா, இது வீட்டில் பொடி பண்ண கரம் மசாலா, அது கொஞ்சமாக சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதையும் கடைசியாக இறக்குறப்ப சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா ஈரல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு ஈரல் பிடிக்காது, கொஞ்சம் ஹார்டாக வேறு இருக்கும். அதனால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஈரல் வந்து எப்படி இருந்தால் சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.